அஜித்குமாரோட விடாமுயற்சி படம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்குங்க. அதாவது படப்பிடிப்புகளை தான் நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்க்குறீங்க வீடியோவில். இந்த காட்சிகள் அப்படிங்கிறது வந்து மேபி அசர்பைசான் நாட்டில் எடுக்கப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2023 வந்து அசர்பைசான் நாட்டில் தான் விடாமுயற்சி படத்துக்கான படப்பிடிப்புகளை நடத்துனாங்க. ஸோ அந்த சமயங்களில் வந்து ஒரு கார் சேசிங் காட்சியில் வந்து இந்த போயிட்டுருக்கல அந்த ஹம்மர் கார், அமெரிக்கன் வெஹிக்கிள், இந்த காரில் வந்து அஜித் குமார் வந்து ஆரவை கூட்டிகிட்டு போகிறாரு. நிலை தடுமாறி கார் வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததுக்கப்புறம் வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காண்டி படக்குழுக்கள்லாம் ரொம்ப வேகமாக ஓடி வர்றாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து அஜித்குமாருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா அவர் தான் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை வந்து நான் என்னுடைய சேனலில் எடுத்து அப்டேட் பண்ணியிருக்கேன். சினிமா படப்பிடிப்புகள்னாலே டூப் போட்டு தான் ஹீரோக்கள் சாகசம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அஜித்குமார் மாதிரியான நிறைய ஹீரோக்கள் இன்னுமே வந்து தனக்கான பலம் வலிமை இருந்துமே வந்து அவங்க வந்து ஒரிஜினலாகவே நடித்து இந்த மாதிரியான சாகசங்கள் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.